அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த கிருஷ்ணன். எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் ஒரு ஒரு கேள்விகள் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கு. எப்போ தான் எனக்கு பிடிச்ச மாதிரி என் வாழ்க்கை மாறப்போகுது, இப்படி ஒரு கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்குது. எதிர்பார்ப்புகள் இல்லாத ஒரு மனிதனை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 100% முடியாத ஒரு விஷயம். எதிர்பார்ப்புகளே இல்லை அப்படின்னா அவன் மனிதனே கிடையாது. அப்போ நம்முடைய எதிர்பார்ப்புகள் எதை அடிப்படையாக வைத்து எதிர்பார்க்கிறோம் அப்படின்றத கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, நான் எப்படி இருக்கணுன்ற யோசிக்கிறத தாண்டி, என்னுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் நான் அமைச்சிக்கணுன்றதை யோசிச்சதை தாண்டி, அடுத்தவருடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு தான் இங்கே என்னுடைய வாழ்க்கையை நம்மளுடைய வாழ்க்கையை யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க கார் வாங்கிட்டாங்க, நான் இன்னும் கார் வாங்கலை. அவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க, இங்கே நான் சந்தோஷமாக இல்லை. அவங்க மட்டும் எப்படி லைஃப்பில் வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க, நானும் தான் கஷ்டப்படுறேன், வளரவே இல்லையே. அவங்க வீடு கட்டிட்டாங்களே, என்னால் வீடு கட்ட முடியலையே அப்படின்னு அடுத்தவங்களோட ஒப்பிட்டு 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 தான் நம்முடைய இந்த எதிர்பார்ப்புகள் இருந்துக்கிட்டு இருக்கே தவிர, நான் தனிப்பட்ட யோசனையில் என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி மகிழ்ச்சியாக அமைச்சிக்கணும் அப்படின்ட்டு என்னைக்காவது யோசிச்சிருப்போமா அப்படின்னா 90% பேர் அதை மட்டும் பண்ணவே மாட்டோம். அப்போ எப்படி வாழ்க்கை நமக்கு பிடிச்ச மாதிரி மகிழ்ச்சி அமையும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். என்னைக்கு நான் அடுத்தவருடைய வாழ்க்கையை கம்பேரிசன் பண்ணி யோசிக்க ஆரம்பிக்கிறேனோ அன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களே நான் இழக்க காரணமாக போயிடுது. அப்போ முதல்ல அடுத்தவர்களோடு ஒப்பிடுவதை குறைச்சிக்கணும். என்னைக்காவது அவன் செய்த உதவிகளை அவன் ஹெல்ப் பண்ணானே, நான் ஹெல்ப் பண்ணலையேன்னு யோசிச்சிருப்போமா? அவன் 4 பேருக்கு சாப்பாடு போட்டான், என்னால் 4 பேருக்கு சாப்பாடு போட முடியலன்னு யோசிச்சிருப்போமா? ஆக்சிடென்ட் ஆகி யாராவது கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ரத்த தானம் பண்ணணும். நாம் என்னைக்காவது அவன் பிளட் டொனேட் பண்ணானே, நான் பிளட் டொனேட் பண்ணணும்னு யோசிச்சிருப்போமா? அவன் போகும்போது ஏதாவது ஒரு அடிப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நபரை போய் பார்த்து அவங்க பண்ணாங்க, நானும் நல்ல விஷயம் பண்ணணும்னு கம்பேரிசன் பண்ணியிருப்போமா? நல்ல விஷயத்துக்கு எதுக்குமே நாம் கம்பேர் பண்ணுறது கிடையாது. ஆனால் அவங்க நல்லா இருந்தாங்க அப்படின்னா அவங்க மட்டும் நல்லா இருக்காங்களே, என்னால் நல்லா இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு கம்பேர் பண்ணுறோம். அப்போ எப்படி நாம் சந்தோஷமாக இருக்க முடியும்? முதல்ல நாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான சில வழிகள் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கையை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு வாழ முதல்ல பக்குவப்படணும். இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை மகிழ்ச்சியாக தான் இருக்குது, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு முதல்ல இருக்கக்கூடிய வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு அதுக்கு நீங்கள் சந்தோஷப்படணும். 1000 ரூபாய் இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க. இன்னைக்கு செலவுக்கு 100 ரூபாய் இருக்கேன்னு சந்தோஷப்படுங்க.
பெரிய பங்களா இல்லையேன்னு கஷ்டப்படாதீங்க. 2 ரூம் இருக்குது, இப்போதைக்கு தங்குறோம். வாழ்க்கையை மகிழ்ச்சியாக ஓட்டுறதுக்கான ரெண்டு அறைகள் இருக்குது, அதுக்குன்னு சந்தோஷப்படுங்க. என்கிட்ட கார் இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க. நடந்து போகிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் ஒரு சைக்கிளோ ஒரு டூ வீலரோ இருக்குதுன்னு சந்தோஷப்படுங்க. ஏன் அப்படின்னா வீடே இல்லாதவனை போய் பார்க்கும்போது தான் தெரியும் அவனுடைய நம்மளை விட அவனுடைய கஷ்டங்கள் என்ன அப்படின்ட்டு. நடக்கவே முடியாதவன்கிட்ட தான் தெரியும் அந்த சைக்கிளினுடைய அருமையும் டூ வீலருடைய அருமையும் என்னன்ட்டு. வாழத்துக்கே முடியாமல் ஒருவேளை உணவுக்கும் கஷ்டத்தோடு அனுபவிக்கக்கூடிய நபர்களுக்கு தான் தெரியும் நாம் இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை எவ்வளவோ பெட்டர் அப்படின்ட்டு. அதனால் நம்மளை விட மேலே இருக்கக்கூடிய வாழ்க்கையை தயவு செய்து கம்பேர் பண்ணாதீங்க. உங்கள் மகிழ்ச்சி இல்லாமலே போயிடும். நம்மளை விட ஏழ்மையான நிலையில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பார்த்து நீங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு ஒரு thanks and acceptance பண்ணிக்கங்க. இப்படி சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மாற்றிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் லைஃப் ஸ்டைல் சூப்பராக மாறும். என்னைக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருளுக்கு முழுமையாக சந்தோஷப்படுறோமோ, என்னைக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வாழ்க்கையை நாம் முழுமையாக ஏற்றுக்கிறோமோ, அப்போ தான் அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நம்ம பயணிக்கவே முடியும். நான் முதல்ல என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் பாக்ஸை காலி பண்ணால் தான் அடுத்த ஸ்வீட் பாக்ஸ் என்னால் சாப்பிட முடியும். நான் இருக்கிற ஒரு ஸ்வீட் பாக்ஸையே நான் சாப்பிடாம அதையே முழுசாக முடிக்காமல் இருக்கிறப்ப எப்படி எனக்கு இன்னொரு ஸ்வீட் பாக்ஸ் தருவாங்க? அதனால் இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையை முழுமையாக அக்செப்ட் பண்ணிக்கங்க. பிறகு அடுத்தது வாழ்க்கையை ஆட்டோமேட்டிக்காக இந்த யூனிவர்ஸும் பிரபஞ்சமும் அமைத்து கொடுக்கும். அதனால் உங்களுடைய எண்ணங்களை பாசிட்டிவிட்டியாக யோசிக்க ஆரம்பிங்க. அடுத்தவரோட கம்பேர் பண்ணாதீங்க. அதே போல் நீங்கள் எடுக்கக்கூடிய டெசிஷன், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு அடுத்தவர்களை பாதிக்கப்படாத அளவுக்கு நீங்கள் ஒரு முடிவை எடுக்க தீர்க்கமாக பழகிக்கணும். நீங்கள் அது எந்த முடிவாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட பயணத்திற்காக எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சரி, ஒரு வேலையை விடுறதோ, ஒரு வேலையை ஏற்றுக்கிறதோ, இல்லை ஒரு நபரை விட்டு விலகிறதோ, ஒரு நபரை சேர்த்துக்கொள்வதோ, இல்லது ஒரு உறவுகளில் நீங்கள் ஈடுபடுவதோ, இல்லை அந்த உறவுகளை விட்டு பிரிவதோ, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய ஒரு செயல் அடுத்தவர்களை பாதிப்புக்கு உள்ளாக்காத அளவுக்கு யோசித்து தீர்க்கமாக ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே இந்த வாழ்க்கை உங்களுக்கு எல்லா விதமான வாழ்த்தையும் தெரிவிக்கும். மகிழ்ச்சியாக வாழலாம். மாறா நீங்கள் மட்டுமே வாழணும்னு நினச்சி அடுத்தவர்களை காயப்படுத்தி அடுத்தவருடைய வாழ்க்கையில் ஒரு துன்பத்தை உருவாக்கிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி எடுக்கக்கூடிய எல்லா முடிவுமே அந்த நேரத்திற்கு தற்காலிக சந்தோஷத்தை உங்களுக்கு தரும். ஆனால் வாழ்க்கையில் ஒரு காலகட்டம் போகும்பொழுது நீங்கள் விதைத்த விதையினுடைய அறுவடை அடுத்த காலகட்டத்திற்கு முளைக்கும். அப்போது இப்போ இருக்கக்கூடிய இன்பமான சூழ்நிலை அன்னைக்கு தலைகீழாக மாறிடும். அதனால தான் நம்முடைய பெரும்பாலான மனிதர்கள் மகிழ்ச்சியை வாழ்நாள் முழுக்க சந்திக்காமலே இருக்க காரணம். அவசர அவசரமாக ஒரு முடிவு எடுக்கிறது, அவசர அவசரமாக அந்த முடிவில் பயணப்படுறது, அவசர அவசரமாக போய் கஷ்டத்தில் மாட்டிக்கிறது. யோசிங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி யோசித்து அந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்தாது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய எதிர்காலங்களுக்கும் தகுந்தாற் போல் ஒரு முடிவு எடுங்க. இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை கஷ்டமாக இருந்தாலும் சரி அதை கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கங்க. சந்தோஷமாக இருந்தாலும் மகிழ்ச்சி கொள்ளுங்க. இது ரெண்டுமே பேலன்ஸோடு உங்கள் வாழ்க்கையில் கொண்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். எல்லாருடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சிகரமாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.